ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன்மை பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று அஜமுகி படலம். இப்படலம் கொடியவளாகிய அஜமுகி இந்திராணியைக் கண்டு தன் தமையனுடன் வாழ அழைத்தலை கூறுகிறது. இந்திரன் சிவபெருமானைக் காண கைலை மலைக்கு சென்ற பிறகு இந்திராணி சீர்காழியில் பூஞ்சோலையில் தவம் செய்து வந்தாள். பல காலம் இந்திரன் வராததால் நீண்டு தவம் செய்ய உடல் மெலிந்தாள். அப்படி தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது சூரபன்மனின் இளையவளான அஜமுகி பல ஆண்களுடன் கூடுபவள், ஒழுக்கம் இல்லாதவள், காமநோயால் அழிகின்றவள், கடுஞ்சொல் கூறுபவள், பெருமை, கருணை, புகழ், மன அடக்கம், நாணம், அறவழி, கற்பு, அழகு ஆகிய பண்புகள் சிறிதும் இல்லாதவள், அனைத்து உலகங்களுக்கும் ஒரு நாழிகையில் ஊரை சுற்றுபவள், பொய் திருட்டு குற்றம் உடையவள், கல்லையும் இறைச்சியையும் உண்பவள், செருக்குடையவள், தவறுகள் கொலைகள் புரிபவள், பாவத்தின் வடிவமானவள், கோபக்கனலை கண்களில் சிதறுபவள், போரில் தோல்வி அடையாதவள், சூரபன்மன் தாரகன் சிங்கமுகனுக்கு ஒப்பானவள், மாய வித்தை செய்வதில் வல்லவள், யமனைப் போல் உயிரை வாங்குபவள், விஷத்தைப் போன்றவள். இந்திராணி இருக்கும் பூஞ்சோலைக்கு தோழியான துர்முகியுடன் வந்தாள். அச்சோலையின் அழகை பார்த்து தேவலோகம் போல் உள்ளதே, இந்திரன்தான் இதை வைத்திருப்பான் என யூகித்து கூறிக்கொண்டே ஆரவாரம் செய்து கொண்டு உள் புகுந்தாள். எட்டு திசைகளிலும் இங்குள்ளவர்களை காண்பேன் என கூறி சோலை முழுவதும் சுற்றி பார்த்தாள். அதனை ஐயனாரின் படைத்தலைவன் மாகாளன் கண்டார். கொடியவளாகிய இவள் எண்ணம் எதுவாக இருக்கும், மறைந்து காண்போம் என்று நினைத்து வேடனைப் போல் மறைந்து அனைத்தையும் கவனித்தார். தக்க தண்டனை கொடுப்பேன், குற்றத்திற்கு ஏற்ப கொடுப்பேன் நினைத்து கொண்டே அவள் செய்யும் காரியத்தை கவனித்தார் மாகாளன். இவ்வாறு மகிழ்ச்சியுடன் வரும் அஜமுகி அழகான கடுந்தவம் செய்யும் இந்திராணியை கண்டாள். இவள் இந்திராணி என் அரசனான சூரபன்மனுக்கு அஞ்சி சொர்க்கலோகத்தை விட்டு இங்கு தங்கியுள்ளாள். அளவற்ற படை வீரர்கள் சென்று இங்கு இவள் இருப்பதால் அவர்களுக்கு தெரியவில்லை. தீப்பொறி பறக்க சினம் கொண்டாள்.
நான் கண்டுவிட்டேன். இனி இவளை நானே சூரபன்மன் மனம் மகிழ்ச்சி அடைய அவன் முன்பு அழைத்து கொண்டு செல்வேன் என நினைத்தாள். இந்திரனையும் காணவில்லை. இங்கு தனியாக உள்ளாள். இதுவே தக்க சமயம், இவளை கொண்டு செல்வேன் எனக் கூறிக்கொண்டு இந்திராணியின் அருகில் சென்று மலைபோல் நின்றாள். இந்திராணி அவளை பார்த்து நடுங்கி யமனைக் கண்டது போல் பேயைக் கண்டது போல் விரைந்து பயந்து எழுந்தாள். நில் என அதட்டி, உன் அழகும் இளமையும் வீணாகுதே, தவத்தை கைவிடு. உன்னை அடைய சூரபன்மன் தவம் செய்கிறான். உன் அழகிற்கு இந்திரன் ஏற்றவன் அல்ல. இந்திரன் தேவருலகம் ஒன்றை ஆள்பவன். என் அரசன் சூரபன்மனோ பல அண்டங்களை ஆள்பவன், அழிவில்லாதவன், பலரால் வணங்குபவன். எனவே சூரபன்மனுடன் கூடி வாழ்தல் உனக்கு நல்லது, எண்ணி பார்ப்பாயாக. சூரபன்மன் பதுமகோமலை மற்ற மனைவியரை வெறுத்து உன்னிடம் அன்பு கொள்வான். உனக்கு அனைவரும் பணி செய்வர். இது உண்மை. ஆகையால் என்னுடன் விரைந்து வருவாயாக என அறநெறியை கொன்றவளாகிய அஜமுகி கூறிக்கொண்டே அருகில் சென்றாள் எனக் கூறி அஜமுகி படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் இந்திராணி மறுதலை படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.